வணக்கம். என்னுடைய பெயர் விஜயலட்சுமி. எனக்கு தற்போது முப்பத்தி நான்கு வயதாகிறது. நான் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் வெங்கடேசன். அவருக்கு நாற்பது வயதாகிறது. என் கணவர் ஒரு ரிக் ஆபரேட்டராக வேலை செய்து வருகிறார். நானும் என் கணவனும் காதலித்து திருமணம் செய்து கொண்டோம். எங்களுக்கு தற்போது ஹரிஹரன் வயது பதிமூணு, சுப்ரியா வயது ஆறு என இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். என் தங்கையுடைய பெயர் சரஸ்வதி. அவருடைய கணவனின் பெயர் குமார். அவர் ஒரு கார் டிரைவர். என் தங்கை சேலம் மாவட்டம் மிட்டாபுதூர் பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வருகிறாள். குமார் என் தங்கையின் கணவர் என்பதால் என் கணவனான வெங்கடேசனும் குமாரும் நெருங்கிய நண்பர்கள் போல பழகி வந்தனர். இதற்கிடையில் என் கணவர் ஆத்தூரிலிருந்து சேலத்திற்கு வந்து குடியேற முடிவு செய்தார். இதனால் என் தங்கையின் கணவனான குமாரிடம் இது குறித்து தெரிவித்திருந்தார். இதனால் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சேலம் அழகாபுரம் மிட்டாபுதூர் ராஜராஜன் நகரில் வாடகைக்கு ஒரு வீடு ஒன்றை குமார் எங்களுக்கு பிடித்து கொடுத்தார். அந்த வீடானது என் தங்கையின் வீட்டுக்கு அருகே தான் இருந்தது. இதையடுத்து நாங்கள் அங்கு குடும்பத்துடன் குடியேறினோம். அங்கு சென்று ஒன்றரை வருடங்களுக்கு பிறகு கோவையில் உள்ள ஒரு கம்பெனி மூலமாக என் கணவனான வெங்கடேசனுக்கு தென்னாப்பிரிக்காவில் ரிக் ஆபரேட்டராக வேலை செய்யும் வாய்ப்பு கிடைத்தது. இதனால் வேலைக்காக என் கணவர் என்னையும் என் குழந்தைகளையும் விட்டுவிட்டு தென்னாப்பிரிக்காவுக்கு சென்று விட்டார். நானும் என் குழந்தைகள் மட்டும் மிட்டாபுதூரில் தனியாக வசித்து வந்தோம். என் கணவன் வெளிநாடு செல்லும்போது மனைவியையும் பிள்ளைகளையும் பார்த்து கொள்ளுமாறும் தன்னுடைய ஏடிஎம் கார்டை என் தங்கையின் கணவனான குமாரிடம் கொடுத்துவிட்டு தேவைப்படும் போது பணத்தை எடுத்து கொடுக்குமாறும் தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்குமாறும் என் கணவரான வெங்கடேசன் என் தங்கையின் கணவனான குமாரிடம் கூறிவிட்டு சென்றார். அதன்படி அவ்வப்போது எங்களுடைய வீட்டிற்கு தேவையான பொருட்களை என் தங்கையின் கணவனான குமாரும் வாங்கி கொடுத்து வந்தார். இப்படி அடிக்கடி அவர் என்னுடைய வீட்டுக்கு வந்ததும் வருவதும் செல்வதுமாக இருந்ததால் எனக்கும் குமாருக்கும் நெருக்கம் ஏற்பட்டது. நானும் கணவனை பிரிந்த ஏக்கத்தில் இருந்ததால் என் தங்கையின் கணவனுடன் நெருங்கி பழகவும் ஆரம்பித்தேன். ஒரு கட்டத்தில் இந்த நெருக்கமானது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியது. நாங்கள் இருவரும் அடிக்கடி உல்லாசம் அனுபவிக்க ஆரம்பித்தோம். என் கணவனும் வெளிநாட்டில் இருக்கிறார். என் பிள்ளைகளும் பள்ளிக்கு சென்று விடுவார்கள். அதனால் எனக்கு தேவையான பொருட்களை வாங்கிவிட்டு வருவது போல குமார் என்னுடைய வீட்டிற்கு வந்து என்னுடன் உல்லாசமாக இருந்துவிட்டு போவார். இப்படியே நாட்களும் சென்று கொண்டு இருந்தது. அப்போதுதான் என்னுடைய தங்கையான சரஸ்வதி அவன் கணவனிடம், பொருளை கொண்டு கொடுக்க போனால் கொடுத்தமா வந்தமான்னு இல்லாமல் என் அக்கா வீட்டில் அப்படி என்ன செய்றீங்க, ஏன் இவ்வளோ நேரம் அங்கே என்ன பண்ணிட்டு இருந்தீங்க என்று அவள் கேட்கவும் ஆரம்பித்தாள். காரணம், என்னுடைய நடத்தையிலும் அவருடைய கணவனின் நடத்தையிலும் அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதனால் அவள் எங்களை ரகசியமாக கண்காணிக்கவும் ஆரம்பித்தார். ஒரு நாள் அவருடைய கணவனான குமார் என்னுடைய வீட்டிற்கு பொருட்களை வாங்கி வந்து கொடுக்கும் சாக்கில் நானும் அவரும் உல்லாசமாக இருந்து வந்தோம். அப்போது திடீரென என்னுடைய தங்கையான சரஸ்வதி என்னுடைய வீட்டிற்கு வந்துவிட்டார். அவள் வந்தவள் நானும் குமாரும் உல்லாசமாக இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்து எங்கள் இருவரையும் அவள் கண்டித்தாள்.
ஆனால் நாங்களோ கேட்டபாடு இல்லை. நாங்கள் அடிக்கடி இப்படி அனுபவ உல்லாசம் அனுபவித்து வந்திருந்தோம். எவ்வளவு என் தங்கை எங்களை பலமுறை கண்டித்தும் பார்த்தாள். ஆனால் நாங்கள் கேட்கப்பாடு இல்லை. நாங்கள் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்தோம். இதனால் விரக்தி அடைந்த என்னுடைய தங்கை அவருடைய கணவனான குமாரை விவாகரத்து செய்ய முடிவு செய்தாள். காரணம், இந்த விஷயத்தை பற்றி வெளியே தெரிந்தால் என்னுடைய வாழ்க்கையும் என் குழந்தையுடைய வாழ்க்கையும் பாதிக்கப்படும் என்பதால் அவள் இந்த விஷயத்தை வெளியே சொல்லாமல் அவளுக்கும் கணவனுக்கும் ஏதோ கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் விவாகரத்து செய்வதாக கூறிவிட்டு குமாரை விட்டு பிரிந்து விட்டாள். அதன் பிறகு என் தங்கையான சரஸ்வதி வேறு ஒருவரையும் திருமணம் செய்து கொண்டாள். அதே போல குமாரும் என் தங்கையான சரஸ்வதியை பிரிந்த பிறகு அவரும் வேறு ஒரு திருமணத்தையும் செய்து கொண்டார். இப்படி இருவரும் வெவ்வேறு திருமணங்களை செய்து கொண்ட போதிலும் குமார் என்னுடன் தொடர்பில் தான் இருந்து வந்தார். என் கணவனும் வெளிநாட்டில் இருந்ததால் இதனை நாங்கள் எங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அடிக்கடி உல்லாசம் அனுபவித்து வந்து கொண்டிருந்தோம். எங்களுடைய இந்த தகாத உறவு விவரமானது என் தங்கையை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. இப்படியே நாட்கள் சென்று கொண்டிருந்தது. திடீரென ஒரு நாள் என் கணவர் வெளிநாட்டிலிருந்து ஃபோன் செய்து தான் ஊருக்கு வருவதாக கூறினார். இதனால் என் காதலனான என் தங்கையின் கணவனான குமாரை என் கணவரை பிக்கப் பிக்கப் செய்துவிட்டு வருமாறு கூறியிருந்தேன். இதனால் கோவை விமான நிலையத்துக்கு வரும் என் கணவனை பிக்கப் செய்வதற்காக குமார் தன்னுடைய காரை எடுத்துக்கொண்டு சேலத்திலிருந்து கோவைக்கு சென்றார். அங்கு தென்னாப்பிரிக்காவிலிருந்து வந்த என் கணவனை பிக்கப் செய்துவிட்டு சேலத்திற்கு வந்து கொண்டிருந்தார்கள். அப்போது வரும் வழியிலேயே இரண்டுவரும் ஒன்றாக அமர்ந்து மது குடித்துவிட்டு போதையில்தான் வீட்டுக்கு வந்தார்கள். அவள் இருவருமே வீட்டுக்கு வரும்போது சுமார் பத்து மணியை தாண்டி இருந்தது. எங்கள் ஏரியாவே ரொம்ப அமைதியாகவும் இருட்டாகவும் இருந்தது. வீட்டுக்குள் நுழைந்ததுமே என் கணவர் திடீரென என்னை அடிக்க ஆரம்பித்து விட்டார். எங்கள் கள்ளக்காதல் விவகாரம் அவருக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது. அவர் அந்த ஆத்திரத்தில் என்னை அடிக்கவும் ஆரம்பித்தார். இது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. எங்களுடைய தகாத உறவு எப்படி என்னுடைய கணவனுக்கு தெரிந்தது என எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவும் இல்லை. அப்போது அருகில் இருந்த ஒரு இரும்பு ராடை எடுத்து வந்து அவர் என்னை அடிக்க முற்பட்ட போது அவருடன் வந்த என் தங்கையினான குமார் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்து அவர் இடையில் வந்து அதனை தடுத்தார். இதனால் என் கணவனான வெங்கடேசனுக்கும் குமாருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. ஒரு கட்டத்தில் தகராறு முற்றவே ஒருவருக்கொருவர் கைகளால் தாக்கியும் கொண்டனர். அந்த சமயத்தில்தான் என் கணவர் குமாரிடம் இந்த கள்ளக்காதலை விட்டுவிடும்படியும் எச்சரித்தார். இதனால் இனிமேல் வெங்கடேசன் உயிருடன் விட்டால் இனி நாம் நினைத்த நேரம் உல்லாசம் அனுபவிக்க முடியாது என நானும் என்னுடைய கா தங்கையின் கணவனான குமாரும் நினைத்தோம். இதனால் என்னுடைய கணவனை இப்போதே கொன்றுவிட வேண்டும் என நாங்கள் முடிவு செய்தோம். இதனால் அவர் என்னை அடிக்க வந்த அந்த இரும்புராடை பிடுங்கி என் கணவனான வெங்கடேசனை குமார் சரமாரியாக அடித்தார். இதனால் வலி தாங்க முடியாமல் என் கணவனான வெங்கடேசனும் சுருண்டு விழுந்தார். அப்போது நான் வீட்டில் இருந்த அரிவாள்மனையை எடுத்து வந்து என் கணவனை கழுத்தை அறுத்தும் அவரை சரமாரியாக வெட்டும் வெட்டியும் இருவரும் மாறி மாறி கொடூரமாக தாக்குதல் நடத்தி என் கணவனை கொலை செய்துவிட்டோம்.
கழுத்தில் வெட்டுக்காயம் பட்ட என் கணவனான வெங்கடேசன் இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து இறந்து போனார். அதன் பிறகுதான் நாங்கள் இந்த கொலையை எப்படி மறைப்பது என யோசித்தோம். நானும் குமாரும் யோசித்தோம். அப்போதுதான் வெங்கடேசன் உடலை ஒரு சாக்கு மூட்டையில் கட்டி ஏதாவது ஒரு கிணற்றில் வீசிவிட்டால் யாரும் கண்டுபிடிக்க முடியாது எனவும், என் கணவனான வெங்கடேசன் வெளிநாட்டில் தென்னாப்பிரிக்காவில் தான் இருக்கிறார் என்றும் உறவினர்களிடம் கூறிவிடலாம் எனவும் நினைத்தோம். காரணம், என் கணவர் வெளிநாட்டிலிருந்து வருவது எனக்கு மட்டுமே தெரியும். நான் சொல்லிதான் குமாருக்கும் தெரியும். எங்கள் இருவருக்கும் தவிர வேறு யாருக்கும் என் கணவர் வெளிநாட்டிலிருந்து வருவது தெரியாது. என் கணவர் இரவு நேரத்தில் வீட்டுக்கு வந்ததால் அந்த அவர் வருவதை யாரும் பார்க்கவும் இல்லை. இதனால் என் கணவனை கொலை செய்துவிட்டு அவருடைய உடலை மட்டும் எங்கேயாவது மறைத்து விட்டாலே போதும், என் கணவர் ஊருக்கு வந்தது யாருக்கும் தெரியாது, இதனால் யாருக்கும் சந்தேகம் வராதுவென நாங்கள் இருவரும் எண்ணினோம். உடனே என் கணவனான வெங்கடேசனின் உடலை சாக்கு மூட்டையில் கட்டி என் குமாருடைய காரிலேயே அந்த உடலையும் ஏற்றினோம். அதன் பிறகு படையப்பா நகரில் உள்ள திலீப் என்பவருக்கு சொந்தமான பாழடைந்த கிணற்றில் அதனை நாங்கள் வீசிவிட்டோம். அதன் பிறகு இருவருமே எங்களுடைய வீட்டுக்கு வந்துவிட்டோம். வழக்கம் போல இருவருமே ஒன்றும் தெரியாத போல இருந்துவிட்டோம். ஆனால் ஓரிரு நாளிலேயே அந்த பாழடைந்த கிணற்றிலிருந்து துர்நாற்றம் வீசியுள்ளது. இதை பற்றி அந்த பகுதி மக்கள் உடனடியாக அழகாபுரம் போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். அதன் பேரில் உதவி கமிஷனரான முருகேசன், இன்ஸ்பெக்டரான தங்கராஜ் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். அப்போது கிணற்றில் சாக்கு மூட்டை ஒன்று மிதப்பதையும் பார்த்தனர். உடனே போலீசார் அந்த பகுதியின் மக்களின் உதவியுடன் அந்த சாக்கு மூட்டையை தூக்கி வெளியே கொண்டு வந்தனர். அதனை அவிழ்த்து பார்த்தபோது அதில் ஒரு ஆணின் உடல் இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். உடனே போலீசார் அந்த உடலை மீட்டு சேலம் அரசு ஆஸ்பத்திரிக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பியும் வைத்தனர். அது யாருடைய உடல் என்று அழகாபுரம் போலீசார் விசாரணையை முடுக்கிவிட்டனர். இதனை அறிந்த நாங்கள் நானும் வெங்கடேசனும் சே நானும் என்னுடைய தங்கையின் கணவனான குமாரும் சேர்ந்து அழகாபுரம் கிராம நிர்வாக அலுவலரிடம் போய் புஷ்பாவிடம் சென்று சரணடைந்து விட்டோம். அப்போது நானும் அவரும் என்னுடைய தங்கையின் கணவனான குமாரும் சேர்ந்துதான் என் கணவனான வெங்கடேசனை கொன்று உடலை சாக்கு மூட்டையில் கட்டி கிணற்றில் வீசியதாகவும் கூறினோம். இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த கிராம நிர்வாக அலுவலரான புஷ்பா அழகாபுரம் போலீசாருக்கு தகவலை தெரிவித்தார். போலீசாரும் விரைந்து வந்து என்னையும் குமாரையும் கைது செய்தனர். என் கணவனின் உடலை கிணற்றிலிருந்து மீட்ட போலீசார் விசாரணையை தொடங்கியதால் எப்படியும் போலீசில் சிக்கிக்கொள்வோம் என்ற பயத்தில் இருவருமே கிராம நிர்வாக அலுவலரிடம் சரணடைந்து விட்டோம். அதன் பிறகு போலீசார் எங்களை கைது செய்து சிறையிலும் அடைத்துவிட்டனர். இந்த சம்பவமானது அழகாபுரம் பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.